நேற்று நைட்டு செஞ்ச ப்ரௌனி குனஃபா சாக்லேட் எப்படி வரும்னு தெரியல, பயந்து பயந்து பண்ணேங்க. ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன் இல்லையா, அதுவும் நடுவில் நம்ம ப்ரௌனி வேறு வச்சுருந்தோம். சாக்லேட் ப்ரௌனி இருக்கு இல்லையா, அது வந்து வச்சுருக்கேன். இது வந்து வீடியோ காய் தான் வந்து பண்ணியிருந்தது. ஆன்லைனில் வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்கு இல்லையா, அது மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்கும். சப்போஸ் எனக்கு இவ்வளோ சைஸில் வேணும்னு கேட்டிங்கன்னா அது நான் தனியாக வந்து பண்ணி கொடுப்பேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்களே எல்லாருமே வந்து சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களாம் இது என்னன்னு தெரியல அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இது துபாயில் தான் வந்து ஃபேமஸாக இருக்கும், அது நடுவில் வந்து ப்ரௌனி வேறு வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு சொன்னேன். நிறைய ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. அதை சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. பீஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ வந்து வத்தி மட்டும் கொஞ்சம் ஏற்றி வச்சு சாம்பிராணி மாதிரி போடலாம்னு சொல்லிட்டு ஏற்றி வச்சுட்டு இப்போ கொஞ்சம் வெளியே தான் வந்து போகணும். எனக்கு கொஞ்சம் தலைவலி இருந்துகிட்டே இருக்குது. அது ஈவினிங் ஆனாலே தலைவலி வந்துடுது. அது என்னன்னு தெரியல. ஒருவேளை வீடியோ எடிட்டிங் பண்ணுறதுனாலயா என்னன்னு தெரியல. டேப்லெட் வந்து போட்டேன். சரி வெளியே ரிலாக்ஸாக போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். டீ வந்து கருப்பட்டி காஃபி இருக்கு இல்லையா, அங்கே வந்திருக்கோம். டீ மட்டும் தான் வந்து குடிப்பேன், காஃபி குடிக்க மாட்டேன். அதுவும் டீ வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் மட்டும் தான் குடிப்பேன். பானிபூரி பாப்பா வந்து கேட்டிருந்தாலும் அவளுக்கு வாங்கி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு நேராக பிஐபி கிரவுண்டுக்கு வந்தோம்.